அக்லா யம்மாக்காகவே இந்த பாட்டை நான் பாடுறேன் பிரகாதரையிலையும் காய்ச்சல் வரும் மழையிலையும் எனக்காக உழைத்தாய் தாயம்மா கனவனை எழுந்து புட்டு சுகத்தையும் மறந்து புட்டு போராடி என்ன வள தாயம்மா வீட்டு வேலை செஞ்சு என்ன வள தாயம்மா தேகம் நெருப்பிலிருந்து சாம்பலாகுமா இன்னொரு ஜென்மம் இருந்தால் அம்மா நீ என் பிள்ளையா கவரம் தாமா எனக்கு இன்னொரு ஜென்மம் இருந்தால் அம்மா உன் பிள்ளையா பிற கவரம் தாமா தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ பாருங்க ஏன்னா நீங்கள் இல்லைன்னா வந்து இந்த படம் வந்து வெற்றி பெறாது அதோட எங்களுக்கு இந்த கதை மேலே வந்து ரொம்ப ரொம்ப பெரிய நம்பிக்கை இருக்குது நாங்கள் ஆல்ரெடி படத்தை வந்து பார்த்துட்டோம் ஸோ அதனால் இந்த கதை மேலே வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நம்பிக்கை இருக்குது அதை வந்து நாங்கள் கிட்டே வந்து ஒப்படைக்கிறோம் இதை வந்து நாங்கள் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டோண்டிங்க தான் வந்து பார்த்து சொல்லணும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா நாங்கள் வந்து கான்ஃபிடெண்ட்டாக வந்து உங்களுக்கு பிடிக்கும் பயமாக வெற்றி பெறும் அப்படின்னா உங்கள் கிட்டே தான் இருக்குது ஸோ தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருமே வந்ததுக்கு ஸோ ஓவராலாக எல்லாருக்குமே தேங்க்ஸ் யூ தேங்க்யூ ஸோ மச் அதே உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும் நீங்கள் நிறையா பாடி நாங்கள் வந்து கேட்டிருக்கோம் பிகில் மாதத்தில் அழகாக நடிச்சிருந்தீங்க பட் இதில் வந்து கதையின் நாயகனாக வந்து பண்ணியிருக்கீங்க ஸோ அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது இனி வெறும் நடிப்பு தானா பாட்டெலாம் உங்களை நாங்கள் கேட்க முடியுமா அந்த மாதிரி ஒரு இதை சொல்லிட்டு போங்க ப்ளீஸ் ஐயோ அப்படிலாம் இல்லை எனக்கு மெயின் வந்து பாட்டு தான் ஏன்னா அதனால தான் நான் இங்கே நிற்கிறேன் ஸோ இதோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லணும்னா இவங்க எல்லாமே ஒன்று ஒன்று சொல்ல எல்லாமே வந்து லைவாக பண்ணலாம் லைவாக பண்ணலேருந்து அடி உத எல்லாமே வந்து லைவாக தான் பண்ணாங்க ரியலாக வாங்கினாங்க எல்லாருமே ஸோ அந்த அளவுக்கு ஒரு எப்படி சொல்கிறது ரொம்ப நாள் கனவு யாருக்குமே இவ்வளோ சீக்கிரம் வந்து நடக்கவே நடக்காது நான் எல்லாருக்கிட்டே நிறைய பேர்கிட்ட வந்து சொல்லிகிட்டே இருப்பேன் எனக்கு வந்து எனக்கான ஸ்க்ரீன் வந்து ஒரு நாள் ஓப்பன் ஆகணும் அந்த நாளுக்காக நான் ரொம்ப ரொம்ப வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது இவ்வளோ சீக்கிரம் நடக்குதுனே நான் வந்து நினச்சி கூட பார்க்கல கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும் இது எல்லாமே நடக்கிறது வந்து கடவுளால் மட்டுமே அதுக்கப்புறமா என்னோடய அப்பா எங்கள் அப்பா இங்கே இருந்துருந்தால் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும் நினைக்கிறேன் இருந்தாலும் அவர் மேலே இருந்து ப்ளஸ் பண்ணுறாருன்ற ஒரு நம்பிக்கையில் தான் இன்னுமா நான் வந்து ஓடிட்டே இருக்கேன் என் அம்மாவுக்காகவும் என் ஃபேமிலிக்காகவும் மட்டும்தான் இன்னும் கூட நான் ஓடிட்டே இருக்கேன் எனக்காக இது வரைக்கும் நான் ஓடினா தான் சா சாத்தியமே கிடையாது முழுக்க முழுக்க எங்கள் அம்மாவை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்றது மட்டும்தான் இன்னும் கூட என் கனவுல இருக்குது ஸோ அதுக்காக நான் வந்து பாட்டை விட்டுற மாட்டேனா கிடையாது பாட்டு தான் என்னோட மெயின் அதுதான் என்னோட லைஃப் ஆனால் ஆக்டிங்கும் நான் பண்ணிகிட்டே இருப்பேன் எந்த சான்ஸ் கிடச்சாலும் பண்ணிகிட்டே இருப்பேன் விடவே மாட்டேன் கண்டிப்பாக ஒரு நாள் சாதிக்கணும்னு ஒரு ஒரு கர்வம் இருக்குது எனக்குள்ளே அது நடக்கும் அப்படின்றது வந்து நினைக்கிறேன் தேங்க்யூ நிச்சயமாக நிச்சயமாக பண்ணுவீங்க டெஃபினட்டாக சாதிப்பீங்க அப்படியே ஒரு ரெண்டு வரி ஆசையாக இருக்குடா நீ பாட்டு கேட்குறோன்னு பக்கத்துல எல்லோருக்கும் கேட்குறோம் தானே ஒரு ரெண்டு வரை பாடுங்க ப்ளீஸ் ஓகே ஆக்சுவலாக என் அம்மாவுக்காகவே இந்த பாட்டை நான் பாடுறேன் ஆமாண்ணா கொஞ்சம் வே காத காய்ச்சல் வரும் மழையினையும் எனக்காக தாயம்மா கணவனை எழுந்து புட்டு சோகத்தையும் மருந்து புட்டு போராடி என்ன தாயம்மா வீட்டு வேலை செஞ்சு என்ன வளத்தாயம்மா ஒந்தேகம் நெருப்பிலிருந்து சாம்பலாகுமா இன்னொரு ஜென்மம் இருந்தால் அம்மா என் பிள்ளையா பிற கவரம் தாமா எனக்கு இன்னொரு ஜென்மம் you, thank you so மச் ரொம்ப நன்றி பெஸ்ட் நிறைய போகிறதுக்கு நிறைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு you தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் அடுத்ததாக அஜய் அருநாள் உங்களுக்குள்ள முடிவு பண்ணிக்கோங்க யார் வேணும் அழகாக வந்து பேசலாம் ஈக்குவலி இம்பார்ட்டன் ஸோ யார் வேணா பேசலாம் ப்ளீஸ் இங்கே வந்திருக்க அனைத்து நல்லவழருக்கும் மனமாந்த நன்றி இவ்வளோ பெரு வாய்ப்பு கிடைக்குன்னு நான் நினச்சி கூட பார்த்தது கிடையாது அதுக்கெல்லாம் காரணம் எங்கள் டைரக்டர் ஜெயவேல் அண்ணனுக்காக மனமாந்த நன்றி கூறுகிறேன் எங்கள் ப்ரொடியூசர் அண்ணனுக்காக மனமார்ந்த ரொம்ப நன்றி இவ்வளோ பெரு வாய்ப்பு எங்களுக்கு கொடுத்தது பெரிய பெரிய கடவுள் முடியாது அவ்வளோ பெரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு எங்களுக்கு நான் கனவு கூட நினச்சி பார்த்தது கிடையாது அவ்வளோ வாய்ப்பு கொடுத்துருக்காரு எங்கள் அண்ணன் அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ தேங்க்யூ அர்ஜுன் தேங்க்யூ ஸோ மச் நிறைய உச்சங்களை தொடர்றதுக்கு வாழ்த்துக்கள் ப்ளீஸ் அர்னால் நீங்கள் வந்திருக்க எல்லாருக்கும் என்னோடய வணக்கம் எல்லா மீடியாவுக்கும் வணக்கம் எல்லா சீஃப் கெஸ்ட்டுக்கும் வணக்கம் தேங்க்யூ எங்கள் டீம் நம்பி வந்ததுக்கு எனக்கு இந்த படத்தில் ராம் கேரக்டர் கொடுத்துருக்காங்க எனக்கு நினச்சி கூட பார்க்கல ஹீரோ எடுத்தோன்னே ஹீரோ யாரும் கொடுத்துட மாட்டாங்க என் டேரக்டர் கொடுத்துருக்காங்க ஸோ தேங்க்ஸ் டு ஜெயவல் சார் அவரை நம்பி அவர் கதை மேலே நம்பி ப்ரொடியூஸ் பண்ண ப்ரொடியூசருக்கு தேங்க்யூ என் ஃபேமிலி தான் எனக்கு எல்லாம் என் ஃபேமிலியால் நினச்சிருக்க மாட்டேன் என் ஃபேமிலிக்கு தேங்க்யூ என் டீச்சர் ஆகணும் டீச்சர்ஸ் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க அதுக்கப்புறம் என் படத்தில் நடித்த அப்பா அம்மா சாம் சார் வினோதினி மேடம் என்ன பையன் மாதிரியே ட்ரீட் பண்ணாங்க கரெக்டாக கைட் பண்ணாங்க எதாவது தப்புனாலும் கரெக்டாக சொல்லிடுவாங்க ஒரு சின்ன வார்த்தை என்னன்னா படத்தில் நடிச்ச அகஸ்டின் அவர் உடம்பு சரியில்லை அவர் மீண்டும் கண்டிப்போ தேங்க்யூ மூணு பேத்துக்குமே மீண்டும்